அதிமுகவில் மீண்டும் உட்கட்சி தேர்தல், edapadi வெளியிட்ட மிக முக்கிய அறிவிப்பு. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், இரண்டாம் கட்ட ஆலோசனைகள் கூட்டங்கள் பூராமே முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து இந்த மாதம் ஒன்பதாம் தேதியே மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது போடப்பட இருந்தது. ஒரு சில காரணங்களால் அந்த கூட்டமானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறது அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா அதிமுக தலைமையை அறிவிப்பு கொடுத்தது. அதற்கு பதிலாக வருகின்ற பதினாறாம் தேதி மாவட்ட கூட்டத்திற்கு பதிலாக செயற்குழு கூட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பதினாறாம் தேதி கண்டிப்பாக செயற்குழு உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான நபர்கள் பூராமே அழைத்து ஒரே இடத்தில் வைத்து edapadi பழனிசாமி அடுத்த கட்ட ஆலோசனை செய்ய இருப்பதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அதிமுகவில் மீண்டும் உட்கட்சி தேர்தலாக நடத்தப்பட போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலானது அதிமுக தலைமையின் சார்பாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அதிமுக நிர்வாகிகள் தற்போது இருக்கும் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் இரட்டை தலைமையால் நியமிக்கப்பட்டார்கள். அதில் தென் மாவட்ட ஓபிஎஸ் ஆதரவு நிர்வாகிகள் பலர் மக்களவைத் தேர்தலில் வேலை செய்யவில்லை என கூறப்படுகிறது. இவர்களை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க முடியாது என்பதால் உள்கட்சி தேர்தலை நடத்தி புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்ய edapadi பழனிசாமி திட்டமிட்டிருப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதாவது இரட்டை தலைமை ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே தென் மாவட்டங்களிலே ஏகப்பட்ட நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸின் மூலமாகவும் அதே போல edapadi பழனிசாமியின் மூலமும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ் தனியாக இருந்தார். அதே போல sasikala அம்மையார், டிடிவி தினகரன் புறமே தனித்தனி அணியாக இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மக்களவைத் தேர்தலில் சரிவர வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுமே முன்வைக்கப்பட்டது. அதற்காகத்தான் ஒவ்வொரு தொகுதி வாரியாக ஆலோசனைகள் மேற்கொண்டார் edapadi பழனிசாமி. அந்த ஆலோசனையின் முடிவில் அனைத்து இடங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய அனைத்து வேலைப்பாடுகளும் இப்ப இருந்தே பார்க்க வேண்டும், அதில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பூராமே மாவட்ட செயலாளர் கூட்டம், செயற்குழு கூட்டம், இந்த மாதிரி கூட்டங்களில் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சரியாக வேலை செய்யவில்லை என சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக அதிமுக உள்கட்சி தேர்தலானது நடத்தப்பட்டு அந்த உட்கட்சி தேர்தலின் காரணமாக புதிய புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலையில் இறங்கிவிட்டாராம் edapadi பழனி. அது மட்டுமல்லாமல் இந்த மக்களவைத் தேர்தலில் யார் யார் சரிவர வேலை செய்யவில்லையோ அவர்களுடைய பெயர் முழு விவரங்களுமே edapadi யின் கைவசம் தான் இருக்கிறது. அவர்கள் பூராமே அடுத்தடுத்து பதவியிலிருந்து நீக்கப்பட இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.